இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட், அதாவது என்னுடைய பொண்ணை என்னுடைய குழந்தைகளை வந்து இந்த மாதிரி என்னுடைய அனுமதி இல்லாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இல்லாட்டி சன்னியாசம் வாங்கிட்டாங்க, இல்லாட்டி கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் ஏன் வேற ஆசிரமங்கள்ல வரல?
எல்லா இடத்துலையும் வந்திருக்குதுங்க. அவரெல்லாம் கொஞ்சம் மீடியா மேனேஜ் பண்ணுறாங்க, நான் மேனேஜ் பண்ணல. நான் முதல்லேருந்து சொல்லியிருக்கேன், மேனேஜ் பண்ண வேண்டாம், என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டோம். நமக்கு ஒரே ஒரு சக்தி இருக்குதுங்க, உள் சக்தின்றது இருக்குது. என்னமே பண்ணுங்க, இது போய் எப்படி இருந்தாலும் குறிக்கோள் சேருதுன்னு எனக்கு தெரியும். எப்படி இருந்தாலும் எந்த நோக்கத்தில் நாம் இது உருவாக்கி இருக்கிறோம் அந்த நோக்கம் நிறைவேறும்ன்றது எனக்கு நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட். இதை பற்றி சும்மா மன உறுதி இல்லை, இது இது வேற மாதிரி உறுதி. எப்படியும் போய் குறிக்கோள் சேருது. நடுவில் என்னென்னமோ டிராமா நடக்குது, நடக்கட்டுமே.
இப்போ அபர்ணா வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ்ட்டை போய் சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி வேற வேற யாரோ ஆக்டிவிஸ்ட்லாம் அது காரணமாக இருந்தாங்க, நான் எப்பயும் போகிறதா, அவங்கெல்லாம் தேர் ஹாப்பின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்து போலீஸில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து எல்லாமே முடிச்சிட்டாங்க.
ஏ இந்த ரெண்டு பொண்ணு கூட கொடுத்தாங்க இல்லையா?
எஸ், அதே மாதிரி நான் சொல்கிறேன்,
இல்லை, எதுக்கு அதை நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க? இந்த ரெண்டு பொண்ணு கிளியராக சொன்னாங்களா இல்லையா?
எஸ்,
நாம் இங்கே வந்தது விருப்பத்தோட வந்தோம், தாய் தந்தை கேட்டு தான் வந்தோம், இப்போ எதுக்காக இப்படி பண்ணுறாங்க நமக்கு தெரியலன்னு கிளியராக சொன்னாங்க இல்லையா? திருப்பி என்ன
ரெண்டு சைடு இருக்குது. பேரண்ட்ஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அந்த பிள்ளைங்க வந்து அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. பட் ரெண்டுல எது ஃபேக்ட் அப்படிங்கிறத தேர்ட் பார்ட்டி வந்து டிசைட் பண்ண வேண்டியிருக்கு இல்லையா?
தேர்ட் பார்ட்டிக்கு இங்கே வேலையே இல்லைங்க.
அப்படி சொல்லிட முடியாதுல்ல. Law is there, justice is there,
ஆமாம், just justice தான் சொல்கிறேன். The justice and the law of this land is anybody who is over eighteen years of age, a mature adult can decide what they want to do, man or woman.
certainly, yes, certainly, but with without any doubt.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வயசுக்கு வந்தவங்க அவருடைய விருப்பத்துக்கு அவர் வாழ்க்கை அவர் நடத்துக்க முடியும். நான் இப்படி தான் நடத்துக்கணும்னு கிளியராக சொன்ன அப்புறம் சும்மா இருக்கணும் தானே. தேர்ட் பார்ட்டிக்கு என்ன வேலை இருக்குது? You just exposing private life to public.
இதில் தானே ஒரு வெளி ஒரு கிளாரிட்டி தேவைப்படுது, நம்ம இதில் தானே தேவை தேவைப்படுது இல்லை மற்றவங்க மேலே தான் அந்த கம்ப்ளைண்ட் வரல.
இல்லை சரி, இப்போது நாம் ஒரு வேலை பண்ணிடலாம். இதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துலேருந்து யார் யார் பிரம்மச்சரியை எடுக்கிறாங்களோ அவர்கிட்ட எல்லாமே ஒரு டிக்ளரேஷனு அவரே எழுதிட்டோம். டிக்ளரேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துடுவேன், பப்ளிஷ் பண்ணிட்டீங்க.
இல்லை, I think அது ஏற்கனவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டிக்ளரேஷன் வந்து என்ன அவங்க
அப்படி ஒன்று நாம் இது வரைக்கும் எடுத்துக்கல. என்னதுக்குன்னா அவர் வாயில் உறுதியாக சொன்னாங்கன்னா அவ்வளோதான் எனக்கு போகுது, எந்த டிக்ளரேஷனும் எனக்கு தேவையில்லை. பட் உங்களுக்கு தேவைன்னா எழுதி கொடுத்துடலாம், அதுக்கு என்ன?
இல்லை, அப்புறம் நாங்கள் அடுத்து ஒன்று சந்தேகப்படுவோம், அது வந்து கஷ்டம் கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கினதா அப்படின்னு கேட்போம். நான் அடுத்த அந்த மாதிரி
நீங்கள் வந்து அவரெல்லாம் இன்டர்வியூ பண்ணுங்க. நான் இன்டர்வியூ பண்ண மாதிரி நான் சன்னியாசம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்டர்வியூ பண்ணுங்க. ஓகே?
உங்களுடைய பர்சனல் வில்லிங்னஸ் இருக்குதா இல்லையா?
ஆமாம், கேட்டுக்கோங்க, அதுக்கு என்ன?
இல்லை, நம்ம இந்த இந்த சன்னியாசம் பெறக்கூடிய மைக்ரேஷன் அப்படிங்கிறது வந்து இதற்கு முன்னாடி நூறு பல ஆயிரம் வருஷங்களா நடந்துட்டே இருக்கு. இது வந்து புதுசு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நம்ம you are not the first person to அந்த மைக்ரேஷன் வந்து அவ்வளவு சாஃப்டா எந்த கான்ட்ரவர்சியும் இல்லாம, ஆ அதான் சொல்ல ஆதிசங்கரர்ல இருந்து அவ்வளவு ஆயிரக்கணக்கான ட்ரெடிஷனல் அந்த ஊரில் நடந்துகிட்டே இருக்குது.
என்ன பண்ணுறாங்கன்னா சன்னியாசம் பண்ணாங்க. இதுக்கு தான் நான் சொல் நான் சொல்கிறேன் கேளுங்க. ஆமாம்,
அப்போ வந்து எங்கேயும் கான்ட்ரவர்சியே வந்ததில்லை.
ஏ அவ்வளோதான். இது என்னன்னா பிரச்சனை இவ்வளோதான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சன்னியாசம் எடுத்தால் நான் என்ன பண்ணணும்? நான் இன்னொரு ஆசிரமம் ஹிமாலயத்தில் ஆரம்பித்து அங்கே அனுப்பிடணும் பத்து வருஷம். அப்போ சும்மா இங்கே இருப்பாங்க.
எல்லாருமே தாய் தந்தை மாமா அத்தை எல்லாம் சும்மா இருப்பாங்க. இப்போ இங்கே இருக்கிறதுனால பண்றாங்க.
இல்லை, தமிழ்நாட்டிலேயே நிறையா இருக்குது.
முதல்ல இருந்து இப்படி தாங்க. சன்னியாஸ் இல்லை இல்லை சன்னியாசம் எடுத்தாங்கன்னா எங்கேயோ போயிடுவாங்க, இவர் கையில கிடைக்க மாட்டாங்களே, அதனால சும்மா இருக்கிறேன். நான் எல்லாருக்கும் சன்னியாசம் ரெண்டு கோடி மக்கள் இருக்காங்க நம்ம கிட்ட. நான் எல்லாருக்கும் சன்னியாசம் கொடுக்கல, வெறும் இருநூறு பேருக்கு தான். அது நான் கொடுக்கல, அவர் அது இல்லைன்னா உயிரோட இருக்க மாட்டேன்னு சொன்னதுனால கொடுத்தேன். நான்
இந்த பேரண்ட்ஸை நீங்கள் ஏன் கன்வின்ஸ் பண்ணக்கூடாது? ரெண்டே ரெண்டு பேர், நீங்கள் வந்து ரெண்டு கோடி பேர் வந்து உங்களுடைய ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
நான் நான் கன்வின்ஸ் பண்ண மாட்டேன்.
நீங்கள் பண்ண வேண்டியதில்ல, அந்த குழந்தைகள் அவங்க அப்பாவை வந்து அவங்க அம்மா வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாம்ல.
அது அதெல்லாம் இல்லை இல்லை அதெல்லாம்
ஒரு சாதாரணமாக முடிஞ்சிருக்கணும்ல இந்த விஷயம். நீங்கள் கோர்ட்டுக்கு போலீஸுக்கு கலெக்டருக்கு போகிறதுக்கு பதிலாக அந்த பேரண்ட்ஸ்ட்ட போயிருந்தா
இல்லை இல்லை நீங்கள் நான் இந்த சொன்னேன் இல்லையா, முதல்ல மூணு வருஷம் நாலு வருஷம் வெயிட் பண்ணி வைக்கிறோன்னே, அதில் நடுவில் இங்கே மூணு மாதம் இருந்தால் ஒரு மாதம் வீட்டுக்கு அனுப்புகிறோம். வீட்டில் போய் பேசிட்டு வாங்க, உங்கள் பெற்றவங்க உங்கள் வளர்த்துனவங்க ஒரு நன்றி இருக்கணும் உங்களுக்குள்ள, பேசிட்டு தான் வரணும் கட்டாயமான்னு சொல்கிறேன். இங்கே யார் ஒரு சன்னியாசி கூட தாய் தந்தை கூட பேசாமல் இங்கே வந்தவங்க ஒரு ஆள் கூட இல்லை. அப்படியோ சன்னியாசம் எடுத்தப்போ தீட்சை நடந்தப்போ அவர் எல்லாம் இன்வைட் பண்ணுறோம் இங்கே ஒரு விழாக்கு, எல்லாரும் வந்து நல்லா சாப்பிட்டு விழா விழாவில் ஈடுபட்டு போயிருக்காங்க. இப்போ என்ன எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இது வேற விஷயங்க. This is not about, இது ஒரு தாய் தந்தைக்கு ஒரு அவருக்கு இருக்கிற குழந்தைக்கு நடுவில் இருக்கிற பற்றுனாலேயோ அன்புனாலேயோ நடந்த நடந்த விஷயம் இல்லை. இப்போ நடந்த விஷயம்.
பின்னாடி தூண்டுதல் இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஏதோ கான்ஸ்பிரசி.
ஆமாம், கட்டாயமா, அதை பற்றி சந்தேகமே இல்லை.
அவங்க வந்து இன்னொரு ஆசிரம் அந்த மாதிரி குரூப்பாக இருக்குமா, இல்லாட்டி பகு நாத்திகம் பேசுகிற குரூப்பாக இருக்குமா, இல்லாட்டி கம்யூனிசம் பேசுகிறதா இருக்குமா?
I don't want to speculate on that.
இல்லை அந்த ஃபோக்கஸ் குட் பி அந்த சைட்லையா நம்ம எது என்ன என்ன இருக்குது அப்படின்னு.
சில பேர் இருக்கிறாங்க வயிற்று போக்குக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நாம் பிரம்மச்சரியனை எதுக்கு எப்படி வளர்த்தணும்னா வயிற்று போக்கு பற்றி கவனமே இல்லை, அப்படி வளர்த்தணும். வயிற்று போக்குக்காக எது வேணாலும் பண்ணுறேன்னா அது வேற மாதிரி விஷயம். அது அதை பற்றி நான் பேச விரும்பல.
ஸோ பணம் கேட்டு மிரட்டுறதுக்கான ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லலாமா?
இல்லை இல்லை, அவர் ஒன்றும் நம்ம ஒன்றும் பணம் கேட்கல, செலவு பண்ணுறாங்க சில பேர் நம்ம மேலே.
உங்களுக்கு எதிராக செலவு பண்ணுறாங்க, they they spend their money.
ஆமாம், செலவு பண் நம்ம மேலே செலவு பண்ணுறாங்க.
அப்போ என்ன காரணம் இருக்க முடியும்? நான் வந்து உங்கள்கிட்ட வந்து பணம் பறிக்கிறதுக்காக சில விஷயம் முயற்சி பண்ணலாம். When I spend my own money against யூனா there should be some reason.
இருக்கணும் தானே, நீங்கள் தானே இன்வெஸ்டிகேட்டர், நீங்கள் கண்டுபிடிக்கணும் தானே, உங்கள் வேலை தானே அது.
Okay.